ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு மீனோட பேர் தான் பஃபர் ஃபிஷ். இந்த மீன்கள் கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷலான விஷயமே என்னன்னா, இதுங்க பலூன் மாதிரி வீங்கக்கூடியது. அதாவது ஒரு பிரிடேட்டர் ஃபிஷ் வந்து இதை தாக்க வந்தால் இதுங்க தண்ணி இல்லை காற்று எதை வேணாலும் தனக்குள்ளே இழுத்துக்கிட்டு ஒரு பலூன் மாதிரி விரிவடைஞ்சு அதுங்க கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்கும். இது மட்டும் தான் இது கிட்ட இருக்க தற்காப்பான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதுங்க கிட்ட டெட்ரோடோடாக்சின்னு சொல்லப்படுற ஒரு வெனம் இருக்குது. இது ரொம்பவே பயங்கரமானது. அதாவது ஒரு மில்லிகிராம் இருந்தால் போதும், ஒரு வளர்ந்த மனுஷனையே இது கொன்னுடும். அதே மாதிரி இதுக்கு ஒரு மாற்று மருந்துமே கிடையவே கிடையாது. இந்த மீன்கள் பொதுவாகவே கொஞ்சம் வேகமாக இல்லாமல் ஸ்லோவாக நீந்தக்கூடியவை. அதே மாதிரி இந்த விஷமான மீன்களை கூட சைனாக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாகவே சமைச்சு சாப்பிட்றாங்க. இது எல்லாராலையும் சமைக்க முடியாது. இதை நல்லா சமைக்க தெரிஞ்ச ஒரு செஃப்பால் மட்டும்தான் சமைக்க முடியும். அதே போல் இவைகள் வந்து நான்கு கடுமையான முன்பற்களை வச்சிருக்கு. இதை வச்சு இதுங்களால் ஒரு கடுமையான ஓடு கொண்ட எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதை மென்று நல்லா சாப்பிட முடியும். நண்டுகள் இது கையில் கிடச்சா கூட அசால்ட்டாக முறுக்கு மாதிரி கடிச்சு சாப்பிட்டு போயிடும். அந்த அளவுக்கான ஸ்ட்ராங்கான பற்களை இவைகள் கொண்டு இருக்கு. இந்த மீன்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.